இந்த அடி வாங்கி அடி வாங்கி மரத்து போன கடகம் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனியில் கடகராசி சின்ன பின்னமாக சித்திரவதைகளையும் நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை கடன் தொல்லைகளை பூரணமாக மொத்தமாக எந்த ராசிக்கும் நாங்கள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம் பிரதர். பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன கஷ்டம்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை முழுவதுமே நாங்கள் மட்டுமே அனுபவிப்போம்னு சொல்லி தான் கடகராசிக்காரர்கள் அனைத்தையும் அனுபவித்தார்கள். அப்புறம் மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒன்று நடக்குமான்னு பார்த்தா அந்த செவ்வாய்க்கு சனி பார்வை, அதுவும் எப்படின்னா வக்கர சனியின் உக்கர பார்வை அது மூணாம் இடத்தில் வந்து விழுந்து கடகராசி கடைசிக்கு போய் கஷ்டத்துக்கு போனது தான் மிச்சம். தனக்கு கீழே ஒரு அஞ்சாறு பேரை வைத்து வேலை வாங்குவது, இல்லைன்னா ஒரு அஞ்சாறு பேருக்கு சம்பளம் கொடுப்பது. சார் எனக்கு சம்பளம் வர்றதே கஷ்டமா இருக்குதே சார், நான் எப்படி சார் அஞ்சாறு பேருக்கு சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னா ஒர்க்கு வரும், ஆர்டர் வரும், நீங்கள் தயாராக இருங்கள். இந்த சுக்கிரன் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் போய் அமர்ந்து பிரமாதமான வார்த்தைகளையும் அதன் மூலம் பலரையும் ஈர்க்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். சார் ஈர்ப்பை மட்டும் வச்சுட்டு என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டா நிறைய வாய்ப்புகளும் வெற்றிகளும் உங்களை தேடி வரும், நிறைய ஆர்டர்ஸ் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் என்ன, இதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த பதிவில் விவரமாக காண இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் என்ற கிரகம் கன்னி ராசியிலிருந்து துலா ராசியில் வந்து அமர்ந்து தனது சொந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த செவ்வாயை குரு பார்க்க இது குரு மங்கள யோகமாக அமைகிறது. மேலும் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிரன் சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்க்கையாக இருக்கிறார். செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இது நாள் வரை சிம்ம ராசியில் இருந்த புதன் கன்னி ராசியில் தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற அமைப்பில் வந்து அமர இருக்கிறார். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்ம ராசியில் தனது சொந்த வீட்டில் இருந்த சூரியன் புரட்டாசி மாதத்தின் தொடக்கமாக கன்னிராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதுதான் சூரிய புத ஆதிபத்தியமாக அமைகிறது. இப்பொழுது உங்களது ராசிக்கு இந்த மாற்றங்கள் என்ன சொல்ல போகிறது? கடக ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த அடி வாங்கி அடி வாங்கி மரத்து போன கடகம் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனியில் கடகராசி சின்ன பின்னமாக சித்திரவதைகளையும் நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை கடன் தொல்லைகளை பூரணமாக மொத்தமாக எந்த ராசிக்கும் நாங்கள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம் பிரதர். பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன கஷ்டம்னு நீங்கள் சொல்றீங்களோ அதை முழுவதுமே நாங்கள் மட்டுமே அனுபவிப்போம்னு சொல்லி தான் கடகராசிக்காரர்கள் அனைத்தையும் அனுபவித்தார்கள். இந்த அஷ்டம சனி வெளியில போனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒன்று நம்மளை தூக்கி விடும்னு பார்த்தா ஓட்டி லேது ஒன்றுமே நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா, செவ்வாய் வந்து இவங்க ராசியில ரொம்ப நாள் நீசமாச்சு. அப்புறம் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்தது. அப்புறம் மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒன்று நடக்குமான்னு பார்த்தா அந்த செவ்வாய்க்கு சனி பார்வை, அதுவும் எப்படின்னா வக்கர சனியின் உக்கர பார்வை, அது மூணாம் இடத்தில் வந்து விழுந்து கடகராசி கடைசிக்கு போய் கஷ்டத்துக்கு போனதுதான் மிச்சம் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த மாசம் இவங்களுக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இப்ப செவ்வாய் நாலாம் பாவத்தில் அமர்வது ஒரு குற்றம் இல்லையா அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை, குரு மங்கள யோகமா வருது. இதை அப்படியே வேற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா, ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதி குரு பத்தாம் பாவாதிபதியை பார்ப்பது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க. அப்படின்னா என்ன பிரதர் அப்படின்னா, தனக்கு கீழே ஒரு அஞ்சாறு பேரை வைத்து வேலை வாங்குவது, இல்லைன்னா ஒரு அஞ்சாறு பேருக்கு சம்பளம் கொடுப்பது. சார் எனக்கு சம்பளம் வர்றதே கஷ்டமா இருக்குதே சார், நான் எப்படி சார் அஞ்சாறு பேருக்கு சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னா, ஒர்க்கு வரும், ஆர்டர் வரும், நீங்கள் தயாராக இருங்கள். இப்போ ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரமாதமான தேஜஸ், ஒரு ஒளிவட்டம், ஒரு ஆரா. இவரெல்லாம் கஷ்டத்துல இருக்கிற மாதிரியே தெரியலையேப்பா, இவர் நடந்து வர்றதை பார்த்தா என்னமோ ஒரு பெரிய ராயல் ஃபேமிலியில எங்கேயோ காரை ஒரு ஓரத்துல நிப்பாட்டிட்டு வாக்கிங் வர்ற மாதிரி இல்லைப்பா வராரு, அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அட்ராக்ஷனையும் ஒரு ஈர்ப்பையும் கொடுக்கும். சார் இந்த அட்ராக்ஷனை மட்டும் வச்சு என்ன சார் பண்றது அப்படின்னு யோசிச்சா, இந்த சுக்கிரன் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் போய் அமர்ந்து பிரமாதமான வார்த்தைகளையும் அதன் மூலம் பலரையும் ஈர்க்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். சார் ஈர்ப்பை மட்டும் வச்சுட்டு என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டா, ரெண்டாம் இடத்தில் புதன் அமர்ந்து வெறும் அட்ராக்ஷனையும் ஈர்ப்பையும் மட்டும் கொடுக்காமல் ஒரு புத்திசாலித்தனத்தையும் மேதாவித்தனத்தையும், நீங்க என்ன தொழில் துறையில இருக்கிறீங்களோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டு, நுணுக்கங்கள், நவீன டெக்னாலஜி, நோவல் டெக்னாலஜி அனைத்து விஷயங்களையும் எடுத்து கொடுக்கும், தூக்கி கொடுக்கும். கூட இருக்கக்கூடிய கேது அது சம்பந்தப்பட்ட ஞானம், விஸ்டம் அனைத்தையும் எடுத்து படம் போட்டு காமிக்கும். ஏன் சார் கேது மட்டும் படம் போட்டு காமிக்குது அப்படின்னா, ஷேடோ, அது இன்விசிபிள் பிளானட். இப்போ உங்களுடைய வாக்குஸ்தானத்துல இப்போ நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் வெளிப்படும். அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்க தொழில் துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய வாய்ப்புகளும் வெற்றிகளும் உங்களை தேடி வரும், நிறைய ஆர்டர்ஸ் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தான அதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி சேர்க்கை, தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி சேர்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது. பாக்கியம் பலம் பெறுகிறது, பயன் கொடுக்கிறது. இவர்களுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஜாக்பாட்டையும் கொடுக்கக்கூடிய வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். இப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுங்கிறவர் சில நேரத்துல ஏதாவது ஒரு நெகட்டிவையும் மைனஸையும் கொடுப்பாரானா கொடுப்பார். ஆனால் அவர் குருவின் பார்வையை பெறுகிறார். அதுவும் இல்லாமல் சுக்கிரனின் பார்வையும் பெறுகிறார். இப்போ இந்த குருவின் பார்வை அப்படிங்கிறதும் நிதியை கொடுக்கக்கூடியது, ஒளிவட்டத்தை கொடுக்கக்கூடியது. சுக்கிரனுக்கும் ஒளிவட்டம் இருக்கு, அவரையும் நிதியை கொடுக்க போகிறார். குரு தங்கத்தை குறிகாட்டுகிறது, சுக்கிரன் வெள்ளியை குறிகாட்டுகிறது. மங்களமான பொருட்கள் நீங்கள் உங்களது எட்டாம் வீட்டில் திடீர் ராஜயோகமாக பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வயதை அனுசரித்து சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதற்காக கொஞ்சம் சின்ன சின்ன கடன் அப்படிங்கிறத நீங்க வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் ஒரு முதலீடாக கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் எந்த வீட்டில் உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை தனது நான்காம் பார்வை, விசேஷ பார்வையாக பார்க்க இருக்கிறார். அப்போ இவர்களுடைய லைஃப் பார்ட்னரும் பரபரப்பாக இயங்குவார்.
அவருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறதும், அது ஒர்க்காக இருந்தாலும் இல்லைன்னா ஜாபாக இருந்தாலும் இல்லை பிஸ்னஸாக இருந்தாலும் ஏற்படும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில், அதாவது இந்த சாட்டன்கிற கிரகம் பாக்யஸ்தானத்தில் வக்ரம். இப்போ சனி எந்த வீட்டில் வக்ரம் அடைகிறாரோ அந்த இடம் அப்படிங்கிறது மிகவும் பரபரப்புக்குள்ளாகிறது. அப்போ ரொம்பவும் பரபரப்பா ரொம்பவும் விடாப்பிடியாக அந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் அப்படின்னு இவர்கள் வேலை செய்வார்கள். அப்போ அந்த பாக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நல்ல கம்ஃபர்ட் லக்ஸரி சோனுக்கு டிராவல் பண்ணுவது, இதெல்லாம் ஒருத்தர் கடன் வாங்கி பண்ண மாட்டார். அதற்குண்டான ஒரு வருமானமும் வாய்ப்பும் தொழிலும் அபிவிருத்தியும் அங்கீகாரமும் லாபமும். ஏன்னா இந்த சனி பகவான் என்ன பண்றாரு, மூன்றாம் பார்வையாக பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கடகராசியுடைய கஷ்டங்கள் தீரும், லாபம் என்பது மேலும் மேலும் இவர்களுக்கு அபிவிருத்தியாகும். சார் எல்லாமே பாசிட்டிவா மட்டும்தான் சார் சொன்னீங்க, ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. என்னன்னா கடகராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு. அப்போ முதலீடு செய்யும் பொழுது ஜாக்கிரதையாக நாம் செய்யக்கூடிய முதலீடு நமக்கு ஓகேவா பாசிட்டிவா இருக்கா என்பதை யோசித்து கொள்ள வேண்டும். சனி சூரியன் பார்வை. அப்போ அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பொதுவாக பில்லு கட்டுறது, டாக்ஸு கட்டுறது, இதையெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தையுடைய ஹெல்த், தேவையான கை வைத்தியம், சின்ன சின்ன வைத்தியம், அதற்கு தேவையான விஷயங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதை தவிர கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு பிரமாதமான மாதமாக இருக்கிறது. வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாள் வழிபாடு மேலும் மேலும் இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.